வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா Subscribe பண்ணிட்டு பாருங்கள். WWE Championsல summer Slam feud updates வந்து விட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நடந்து முடிஞ்ச ஸ்பீட் டூரோட ரிசல்ட்ஸ் சொல்கிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பேர் தான் புதுசாக கிடச்சாங்க. ஒன்று பிராலிங் ப்ரூட்ஸ்லேருந்து Sheamus, அதோட பார்த்துட்டிங்கன்னா ஆட்டிடியூட் எராவில் இருக்கக்கூடிய ஷோபாட் கேரக்டரான Torrie Wilson, அதுக்கடுத்து N X T கேரக்டரான Carmelo hayes. ஃபைனலாக யார் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஜெண்டராலேருந்து Macho king, அதாவது randy savage வந்து எனக்கு கிடச்சிருந்தான் ஸ்ட்ரைக்கர் கேரக்டர். ஸோ இந்த நாலு ரெஸ்லர்ஸ் மட்டும்தான் எனக்கு புதுசாக கிடச்சாங்க. மற்றபடி எனக்கு சொல்லிக்கிற அளவுக்கு புது ரெஸ்லர்ஸ் எதுவுமே கிடைக்கல. அதே மாதிரி இந்த நாலு ரெஸ்லர்ஸும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எடிஷனில் ஒரு சூப்பரான ரெஸ்லராக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். வெல், இப்போ என்னோடய உமன்ஸ் டிவிஷன்லேருந்து ரோஸ்டர்ஸோட ஸ்ட்ரென்த் பார்த்தீங்க. இப்போ அதுக்கடுத்து பாருங்கள் மென்ஸ் டிவிஷனில் காட்டுறேன். நான் லெவல்ஸ் வைஸ் வந்து காட்டுறேன், எந்தெந்த ரெஸ்லர்ஸ் நான் எந்தெந்த லெவல்ஸில் வந்து வச்சுருக்கேன் அப்படின்ட்டு வந்து பாருங்கள். வெல், இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச டேலண்ட் அப் காம்படிஷனும் கம்ப்ளீட் பண்ணதோட அதனுடைய ரிசல்ட்ஸாக நான் வந்து உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இனி நான் வந்து அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா அடுத்த டேலண்ட் அப் காம்படிஷன் வரும் பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து என்னோடய ரெஸ்லர்ஸ் வந்து அப்டேட் பண்ணுவேன். அதுவும் எனக்கு பிடிச்ச ரெஸ்லர்ஸாக இருந்தால் அப்டேட் பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட பவர்ஸை மையப்படுத்தி அவங்கள அப்டேட் பண்ணுவேன். அதுவும் இல்லை அப்படின்னா அவங்களோட என்டோரேஜ் ஸ்கில்ஸ், அந்த கோச்சிங் எபிலிட்டிஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா அவங்கள அப்டேட் பண்ணுவேன். ஏதாச்சும் வேறு ஒரு பவர்ஃபுல்லான ரெஸ்லர்ஸ்க்கு வந்து இவங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ரீசனுக்காக நான் அவங்கள அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா ஒரு சில ரெஸ்லர்ஸ் வந்து மொக்கையாக இருப்பாங்க, பட் அவங்களோட என்டோரேஜ் அந்த கோச்சிங் எபிலிட்டிஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அந்த காரணத்துக்காக நான் அவங்கள அப்டேட் பண்ணியிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், உங்களுக்கு ஒன் பை ஒன் நான் லெவல் வைஸ் வந்து காட்டிகிட்டு இருக்கேன். என்னோடய ரோஸ்டர்ஸ் டிவிஷனில் நான் மென்ஸ் டிவிஷனில் நான் எந்த அளவுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து பாருங்கள். மோஸ்ட்லி வந்து ஒரு பவர்ஃபுல்லான மெம்பர்ஸ் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். என்னோடய ஃபியூடுக்கு ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் எடுத்துகிட்டு போகிறேன்னா அவங்கள மட்டும்தான் வந்து சூப்பராக அப்டேட் பண்ணி விளாடுவேன். மற்றபடி மற்றவங்களை அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ரீசெண்டாக கிடச்ச பெஸ்ட்டு ரெஸ்லர்ஸும் சரி, அதாவது மொக்கையான ரெஸ்லர்ஸும் சரி, எனக்கு வந்து டேலண்ட் அப் காம்படிஷன்ஸில் எனக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தான் வந்து அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து ஒரு அஞ்சு பேர்த்த வந்து நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஃபியூடுக்குன்னு. ஸோ அவங்கள வச்சே தான் நான் விளாண்டுருக்கேன். மற்றபடி ஒரு சூப்பரான ரெஸ்லர்ஸ் வந்தாலும் சரி, மொக்கையான ரெஸ்லர்ஸ் வந்தாலும் சரி, பெருசாக நான் அப்டேட் பண்ணுறதில்ல. அதுக்கடுத்து genius of the sky Iyo ஸ்கையோட update பாருங்கள். summer Slam feud உண்டான ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிக்ஸ்டரில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. வெல், இவளோட பவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நாளைக்கு அப்டேட்டில் தெரிஞ்சிடும். வெல், நாளைக்கு தான் summer Slam feud உண்டான ஸ்டார்டிங் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுலேருந்து நமக்கு என்னென்ன அப்டேட் அப்படின்ட்டு நமக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். வெல், feud ப்ரைஸ் வால்ஸ் வந்து பார்த்தீங்க, ப்ரீமியம் ப்ரைஸ் வால்ஸும் காட்டுறேன் உங்களுக்கு, நார்மல் ப்ரைஸ் வால்ஸும் வந்து காட்டுறேன். இது நான் உங்களுக்கு வெப்சைட்டில் காட்டிகிட்டு இருக்கேன். நாளைக்கு அஃபிஷியலாக நமக்கு ஸ்டோரில் வந்து காட்டுவாங்க என்னென்ன ப்ரைஸ் வால்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு தேவையான மெடலியன்ஸ் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ரிவார்ட்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாப் த்ரீ லீடர் போர்டில் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு Iyo Sky வந்து அன்லாக் பண்ணலாம். மற்ற பிளேயர்ஸ்க்கு அவளோட ஷர்ட்ஸ் வந்து அன்லாக் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து இந்த ஃபேக்ஷன் ஃபியூடுக்கு உண்டான ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வந்திருக்கக்கூடிய feud வந்து ஒரு எரா பேஸ்டு வந்து நடக்குது. அதோட பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆறு கிளாஸ் மெம்பர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஷோபாட்டு, ஆக்ரோபாட்டு, பவர் ஹவுஸு, டெக்னீஷியனு, அதோட ட்ரிக்ஸ்டரு, ஸ்ட்ரைக்கர்னு இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்கள எடுத்துகிட்டு போய் மேட்சஸ் கம்ப்ளீட் பண்ணிங்கனாவே போதும், சூப்பராக வந்து ரிவார்ட்ஸை தட்டி தூக்கலாம். அதுக்கடுத்து லிமிடெட் டைம் டூர்ஸில் எந்தெந்த ரெஸ்லர்ஸ் எடுத்துகிட்டு போய் விளாண்டா உங்களுக்கு கண்டெஸ்ட் போனஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த ரெஸ்லர்ஸ் எல்லாமே நீங்கள் அன்லாக் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே வந்து பூஸ்டிங் கிடைக்கும். இன்னும் சீக்கிரமாக இந்த summer Slam ஃபியூடுக்கு உண்டான பாயிண்ட்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி அதுக்குண்டான ரிவார்ட்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். ப்ளஸ் இந்த ஃபியூட்லேயும் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஸ்டீல் கேஜ் ரூல்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ரெஸ்லர்ஸ் எடுத்துகிட்டு போய் விளாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கூடிய சீக்கிரத்தில் gameplay வீடியோவோட சந்திக்கிறேன். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை வந்து Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.